10 மாடு மேய்ச்சா மாதம் 1 லட்ச ரூபா வருமானம் வரும்னு சொன்னால் நம்புவீங்களா? வாங்க, அது என்ன கணக்குன்னு சொல்லி பார்க்கலாங்க. வீடியோ முழுசாக பாருங்க. சராசரியாக 10 லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு ஒரு நாளைக்கு 40லேருந்து 45 கிலோ தீவனம் போடணுங்க. அதில் அடர் தீவனம் பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் பாலுக்கு 400 கிராம் போடணுங்க. 10 லிட்டர் கறந்ததுன்னா 4 கிலோ. மாட்டோட எடை குறையாதுக்கிறதுக்கு 2 கிலோ போடணுங்க. மொத்தம் 6 கிலோ. ஒரு கிலோ 30 ரூபாய்னா 180 ரூபா ஆச்சுங்க. அப்புறம் வைக்கப்புல்லு போடணுங்க. ஒரு கட்டு 250 ரூபா ஆயிருதுங்க. ஒரு 5 நாளைக்கு போட்டோம்னா ஒரு நாளைக்கு 50 ரூபா. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிலோ பசுந்தீவனம் போடணுங்க. 30 கிலோ கிலோக்கு 1 ரூபான்னு போட்டிங்கன்னா கூட 30 ரூபா ஆச்சு. இதெல்லாம் கூட்டினீங்கன்னா 260 ரூபா ஆச்சுங்க. நாம பால் வந்து 300 ரூபாய்க்கு. இது போக ஆரம்பத்தில் மாடு வாங்கணும்னா 40லேருந்து 50,000 ரூபா செலவு பண்ணணுங்க. இது போக நோயெல்லாம் அதிகமாக வருங்க. கோமாரி நோயெல்லாம் வந்துட்டா மாட்டை காப்பாற்றுறதே பெரிய விஷயம். இதே மடி நோய் ஆரம்பத்திலேயே வந்துருச்சுன்னா அந்த ஈத்து பூரா பால் கம்மியாக தான். இதெல்லாம் கூட்டி கடைசியில் அந்த 300 ரூபாயில எவ்வளோ மிச்சம் இருக்குன்னு சொல்லிட்டு போயிருங்க. இதோட கணக்கு முடியலைங்க. இது போக மாடு மேய்க்கிறதுக்கு சாணி வலிக்கணுங்க, பால் கறக்கணும், பால் கொண்டு ஊற்றணுங்க, தண்ணி காட்டணும். இதெல்லாம் இப்போ கழிச்சது போக அவங்களுக்கு கூலின்னு என்ன மிச்சமாகுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நீங்கள் 1 லிட்டர் பால் என்ன விலைக்கு வாங்குறீங்கன்னு.